வீட்டில் இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், உங்கள் பாம்பு போட்டு ஒன்றும் என்னை பண்ண முடியாது சொன்னாரா இல்லையா? தில்லு இருக்கணுங்க. என்ன சொல், நியூக்ளியர் பாம்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒன்று விஜய் அவர்களோட வீட்டில் வெடித்தாலும், ஆஃபீஸில் அம அவர் எங்கே இருக்காரோ அங்கே வெடித்தாலும் அவர் சாக மாட்டார்.
ஏன் எப்படி?
எப்படியா?
ம்.
சாகா வரம் பெற்று வந்தவர். எல்லா இடத்துலையும் விஜய் தான் நிற்கிறார்.
எப்படி நிற்பாங்க?
குளோனிங்கில் அவரை ரெடி பண்ணியிருக்கு.
என்ன தப்பு செய்யல?
என்ன தப்பு செய்யலையா? என்ன தப்பு செஞ்சாருங்கிறேன். என்ன அப்படியே ஒவ்வொருத்தரா இது பண்ணாரா? கழுத்தை வச்சு கொன்னாரா? இல்லை கத்தி எடுத்து குத்துனாரா? என்ன பண்ணாரு?
அணு அணுவா கொன்னு இருக்காரு நிக்க வச்சு விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வர வச்சு.
ஏங்க அவர்களோட அறியாமையில அவங்களா இடிச்சுக்கிட்டு செத்து போனதுக்கு எங்க தலைவன் எப்படி பொறுப்பாவான்? கொஞ்சமாவது அறிவா இருந்து யோசிக்கிறாங்களா?
உங்க பிரச்சாரத்துக்கு வந்து விஜயை பார்க்கணுன்றது தானே இறந்தாங்க. அப்ப விஜயும் பொறுப்பு தானே அதுக்கு.
போய் எக்மோர் ஆஸ்பத்திரியில எல்லாம் போய் பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு எத்தனையோ உயிர்கள் வந்துட்டு இருக்குது.
அதுக்குன்னு ம்
ஆனா பணம் அவ்வளவு ஈஸியா சம்பாதிக்க முடியாது. பணங்கிறது தான் கஷ்டம், பணத்தை உருவாக்குறது தான் கஷ்டம்.
எத்தனையோ உயிர்கள் வருதுன்றதுக்காக தவெக பிரச்சாரத்துக்கு கூட்டு வந்து சாவடிச்சிடணும்னு சொல்ல வரீங்களா?
என்னங்க இப்படி பேசுறீங்க? காடை முட்டை கூட ஒரு பெருசா இருக்கும், கோழி அப்படிதான் முட்டை ஓடுமா? ஆ? நீங்க வந்து முட்டைங்கிற பேர்ல நீங்க எதை நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
முட்டையை மாத்துறதுக்காக இவர் மாற்று அரசியல் தரப்போறாரு விஜய் வந்து.
ஏங்க ஒவ்வொரு சின்ன விஷயத்துலேருந்து பார்க்கணுங்க, புரியுதுங்களா?
முட்டை சின்னதா இருக்கிறது பார்க்கணும் அந்த மாற்று அரசியலை. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நீங்க அவரோட மாற்று அரசியலை முட்டையிலிருந்து ஆரம்பிக்க போகுதுன்றீங்க, இன்னும் முட்டையாவே இருக்காருன்றது தான் எல்லாரோட எண்ணமா இருக்குது.
எது கூமுட்டையா இருக்காருங்கிறீங்களா?
ஆ, கரெக்டா சொன்னீங்க, அந்த வார்த்தைகளை எடுத்து கொடுத்துருக்கீங்க.
இது மத்திய அரசு நடத்துதா மாநில அரசு நடத்துதான்னு அவங்க மேலே பிளைம் பண்ணுறதுக்கு நாங்கள் எங்களுக்கு தெரியணும் அவசியமும் இல்லை, அது எங்களுக்கு தேவையும் இல்லை.
ம் ம்
இவங்க என்ன தான் வலை வீசி தேடினாலும் ஏலியனோட மீட்டிங் பாயிண்ட்டுங்கிறது ஒரு இடம் இருக்குது. அது ஒரு காலத்துலேயும் வெளியில் தெரிய போகிறது கிடையாது.
ம்
அவங்க எதையோ தேடி நோக்க நோ உள்நோக்கம் வச்சுக்கிட்டு ஒன்று பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள் தலைவர் வந்து வீக்கானவர் கிடையாது.
ம் ம் கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அண்மையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் அளிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் புரளின்னு தெரிய வந்து இன்றைக்கு அவருடைய panaiyur இல் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைமை அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்குது. உள்ள இருந்த பொதுச் செயலாளர்லாம் வெடிகுண்டு மிரட்டல்னும் போது பதறி அடிச்சுட்டு வெளியில் வந்திருக்கிறாரு. இது என்ன மாதிரியானது? இது டிஜிபி அலுவலகத்துக்கு குறுஞ்செய்தியாக மிரட்டல் வந்திருக்குது. இது உண்மையிலே என்ன மாதிரி நம்ம எடுத்துக்கிறது? ஒருவேளை தவெகவை பேசும் பொருளாக இருக்கணுன்றதுக்காக திட்டமிட்டு யாராவது செஞ்சுட்டு இருக்காங்களான்னு எடுத்துக்கணுமா?
நீங்கள் இது வந்து இந்த சதி வேலைகள் அப்படிங்கிறத இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத உடனே கண்டுபிடிக்க முடியும்.
ம் ஆ
புரியுதுங்களா? வித்தின் ஹவர்ஸில்,
ம்
ரொம்ப நேரம்லாம் கிடையாது, வித்தின் ஹவர்ஸில் பிடிக்க முடியும், சொல்ல முடியும், அந்த பர்சனை பிடிக்க முடியும். அதையும் வெளியிட மாட்டேங்கிறாங்க.
ம்
நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இல்லை, இந்த இடத்துல பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அங்கே போய் நின்று அப்படின்னு. இப்போ எங்கள் வீட்டில் பாம்பு வச்சுட்டாங்க அப்படின்னா ஒரு தலைவர் வீட்டிலேருந்து ஏதாவது, விஜய் வீட்டிலேருந்து ஏதாவது ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்களா? இல்லை ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு பாம்பு மிரட்டல் வந்து இது மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
இல்லை, டிஜிபி ஆஃபீஸ்க்கு குறுஞ்செய்தி.
அப்போ டிஜிபி ஆஃபீஸுக்கு குறுஞ்செய்தி அனுப்புகிற அளவுக்கு ஒருத்தன் தற்குறித்தனமாக முட்டாள்தனமாக இருக்கான்னா அவன் விஜய் க விஜயோட கட்சி சார்ந்தவன் கிடையாதுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓகே.
இந்த அறிவாளி எங்கேருந்து செயல்படுறான்?
ம்.
யாரோட ஆளாக இருப்பான்? அப்போ யாரோட திட்டத்தின் பிரகாரம் இது நடக்குது? புரியுதுங்களா? பாம் ஸ்குவாடு என்ன பண்ணுவாங்க?
வந்து ஆய்வு பண்ணுவாங்க வந்து.
ஆய்வு பண்ணுவாங்கள்ல. ஆய்வு என்ன எந்த இடத்துலலாம் போ, அதாவது பெட்ரூம்னு இல்லை, ஒரு வீட்டுக்கு யாருமே மூன்றாம் மனிதர் டக்குன்னு போய் பெட்ரூமுக்கு போயிட முடியாது.
ஆமாம்.
புரியுதுங்களா? அதே நேரம் டாய்லெட்டுக்கும் உள்ள பெட்ரூமில் இருக்கிற டாய்லெட்டுக்கும் போயிட முடியாது. இது எல்லாத்தையும் ஒரு காரணம் சொல்லி ஆய்வு பண்ணணும் அப்படின்னா எதுக்காக பண்ணுவாங்க?
ம்.
யார் போவான்? யார் போனால் அந்த இடத்துக்குலாம் மூவ் ஆக முடியும்? அப்போ பாம் ஸ்குவாட் போனால் தானே மூவ் ஆக முடியும்.
பாம் ஸ்குவாடு. ஆ. ஓ, அப்போ வெடிகுண்டு மிரட்டல்ன்ற மாதிரி இப்படி இந்த போர்வைக்குள்ளே வராங்கன்னு சொல்ல வரீங்களா நீங்கள்?
இந்த போர்வைக்குள்ள அரசு நடக்கிற சதி, புரியுதுங்களா?
சரி, அவங்கவுங்க.
இது மத்திய அரசு நடத்துதா மாநில அரசு நடத்துதான்னு அவங்க மேலே பிளைம் பண்ணுறதுக்கு நாங்கள் எங்களுக்கு தெரியணும் அவசியமும் இல்லை, அது எங்களுக்கு தேவையும் இல்லை.
ம். ம். சரி, ஓகே. இது அவசியம் இல்லை, தேவையில்லைன்றீங்க. பெட்ரூம் வரைக்கும் போயிட்டு சோதனை செய்யணுன்ற ஒரு இது யாருக்கு என்ன கிடைக்க போகுது? என்ன ஆதாயம் கிடைக்க போகுது? விஜயோட பெட்ரூம்ல யார் இருக்காங்கன்றதுக்காகவா இப்போ பாம் ஸ்குவாடு பார்க்க போகுது?
ஒரு விஷயங்க, வர டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்பேஸ்ஷிப் வருது, புரியுதுங்களா?
ம்.
அதில் ஏலியன் வருது. அந்த மீட்டிங்க்கு தடை பண்ணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா?
ஓ.
பிரசாந்த் கிஷோரை கேட்டு ஐடியா கேட்டு எங்கே ஜெயிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டுக்கான விஷயத்துக்கு தான். ஆனால் தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், பிரசாந்த் கிஷோரை தோற்று போனவன், அவனே ஜெயிக்கலை.
ம். ஆமாம்.
அப்படிங்கிறப்ப அவன் ஐடியாவை நம்ம கேட்டு எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவன் ஐடியாலாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஏலியன்ஸோட டீலுக்கு இறங்குனது. இப்போ ஏலியன்ஸ் வீட்டுக்குள்ளார இருக்கா இல்லையான்னு அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு வீட்டு உள்ளார வீட்டுக்குள்ளார பார்க்கணும், ஆஃபீஸில் பார்க்கணும்.
ம்.
இவர் எங் விஜயோட தொடர்புகள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் போய் பார்க்கணுங்கிறதுக்காக தான், புரியுதுங்களா? அங்கெல்லாம் போய் வலை வீசி தேடணுங்கிறதுக்காக தான். இவங்க என்ன தான் வலை வீசி தேடினாலும் ஏலியனோட மீட்டிங் பாயிண்ட்டுங்கிறது ஒரு இடம் இருக்குது. அது ஒரு காலத்துலேயும் வெளியில் தெரிய போகிறது கிடையாது, புரியுதுங்களா?
ம்.
இதெல்லாம் சும்மா இவங்கெல்லாம் தேடி, அதான் அவங்க எதையோ தேடி நோக்க நோ உள்நோக்கம் வச்சுக்கிட்டு ஒன்று பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள் தலைவர் வந்து வீக்கானவர் கிடையாது.
ம். ம். நீங்கள் ஒரு பதிலை கொடுக்குறீங்க. கரூர் சம்பவம் ஆனதுக்கு பிறகு தலைமறைவானவங்க பொதுச்செயலாளர் அது இதுன்னு சொன்னாங்க.
வெடிகுண்டு மிரட்டல் விட்டவனே panaiyur ல இருக்கக்கூடிய அந்த தலைமை அலுவலகத்திலிருந்து பதறி போயிட்டு இருக்கிறாரு. போனவர் திரும்பி வருவாரான்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஏங்க ஒரு விஷயங்க, வெடிகுண்டே வைக்கட்டும், வெடிகுண்டே வெடிக்கட்டும், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
ஹிரோசமா நாகாசாகியில் போட்டா அந்த என்ன சொல் நியூக்ளியர் பாம்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒன்று விஜய் அவர்களோட வீட்டில் வெடித்தாலும், ஆஃபீஸில் அவ அவர் எங்கே இருக்காரோ அங்கே வெடித்தாலும் அவர் சாக மாட்டார்.
ஏன் எப்படி?
எப்படியா?
ம்.
சாகா வரம் பெற்று வந்தவர், புரியுதுங்களா? டெர்மினேட்டர் படம் பார்த்துருக்கீங்களா? ஆ, வில்லனை அழிப்பான், சுட்டு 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 மறுபடியும் அவன் செத்து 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 மறுபடியும் மறுபடியும் ரீபார்ன் ஆவான்.
ம். ஓகே.
அது மாதிரி தலைவர் இந்த யுகத்துக்கு கிடைச்ச ஒரு ரீபார்ன், புரியுதுங்களா?
ம்.
அவரை ஒருத்தர் கால ஒரு காலத்துலையும் ஒருத்தனாலையும் அழிக்க முடியாது, சாகடிக்க முடியாது. எத்தனை பாம்பு வேணுமான்னு போடலாமே. இவங்கெல்லாம் இருக்க வெங்காய வெடியை வச்சுக்கிட்டு சும்மா இது பண்ணிக்கிட்டு ஜுஜிப்பி விளையாடு காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. நியூக்ளியர் பாம்புக்கு மேலே பார்த்துட்டு வந்தவங்க தான், புரியுதுங்களா?
ம். ம். இந்த இந்த இதுக்கெல்லாம் நீங்க பயப்பட மாட்டேன்னு சொல்ல வரீங்க.
எங்கள் ஆள் பேட்டியை பார்த்தீங்கல்ல, ஒரே ஒரு பேட்டி மூணு நிமிஷத்துக்கே ஆடி போயிடுச்சு அத்தனை அகில உலகமும். ஆமாம், எந்த தலைவனாவது அவ்வளோ தில்லா அவ்வளோ தைரியமாக பேசியிருக்கானா? ஆ, எவனுக்கு வரும் அந்த தைரியம்?
ம்.
புரியுதுங்களா? வீட்டில் இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், உங்கள் பாம்பு போட்டு ஒன்றும் என்னை பண்ண முடியாது சொன்னாரா இல்லையா? தில்லு இருக்கணுங்க.
இல்ல, இந்த ஒரு ஆஃபீஸ்க்கு தானே மிரட்டல் வந்திருக்கு. இப்போ இங்கே பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ்க்கு எதுவும் வரலையே. அவர் சொன்னது நான் இங்கே தான் இருப்பேன் அங்கே தான் இருப்பேன்னு சொன்னார்.
ஏங்க ஒரு விஷயங்க, தலைவருக்கு எங்கே போனாலும் அவர் உட்கார இடம் ஆஃபீஸ். பக்கத்தவன் தான் ஒரு ஆஃபீஸ் வச்சுட்டு ரெண்டு ஆஃபீஸ் வச்சுட்டு இருப்பான்.
ம்.
என்ன இந்த உலகத்தோட அதான் ஏங்க, கடவுள் கடவுளுக்கு எங்கேயுமே இருக்குங்க, புரியுதுங்களா? பிள்ளையாருன்னு ஒருத்தர் இருக்கார், ஒருத்தர் தானே பிள்ளையாரு. ஆனால் ஊரெல்லாம் பிள்ளையார் கோயில் இல்லை. ஆ, அது மாதிரி ஒரு விஜய் தான், ஆனால் எங்கேயுமே விஜய்ங்கிற விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும், புரியுதுங்களா?
ம்.
ஆனால் ஒரிஜினலாக போகிறது எல்லாரும் வந்து, அதாவது ஒரு ரகசியம்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் பரவாயில்ல, மக்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலையும் எப்படி ஒரே விஜய் நிற்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை வந்து எல்லார் மனசுக்குள்ளார இருந்துகிட்டு இருக்குது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆமாம், எல்லா இடத்துலையும் விஜய் தான் நிற்கிறார்.
எப்படி நிற்பாங்க?
குளோனிங்கில் அவரை ரெடி பண்ணியிருக்கு.
ஏன் அப்படி? அவர் முகத்தை பார்த்தா மட்டும் தான் ஓட்டு போடுவாங்கன்ற ஒரு இதுவா?
ஏங்க அதாவது அவர் முக அவரை தவிர வேற எந்த முகங்க ஒர்த்து?
ம். நீங்களே ஒத்துக்கிறீங்க தாவேக்கால வேற எந்த முகமும் ஒர்த்து இல்லைன்றது.
ஏங்க தாவே கா ஒரு விஷயங்க, மக்கள் ஒருத்தா மன்னன் ஒருத்தா சொல்லுங்க?
ம்.
மக்கள் ஒருத்தா மன்னன் ஒருத்தா?
புரியுதுங்களா? துக்க வீட்டில் துக்கம் நான் இதுன்னு பண்ணவனே தேடி வந்து எங்கள் ஆளுக்கு நன்றி வாங்கிட்டு போகிறான்.
ம்.
புரியுதுங்களா? அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு ஒரு அவலத்தை ஏற்படுத்தியிருக்காரு விஜய்.
அவல, அதாவது ஒரு விஷயம், அவலத்தை யாரும் ஏற்படுத்தலை.
ம். ம்.
இது நீங்கள் நல நடக்கிற நிகழ்வுகளை அவலம்னு சொல்லி பறைச்சாட்டுறீங்க. புரியுதுங்களா? அந்த புரிதலே ரொம்ப தப்பு. இன்னொரு விஷயமும் சொல்லிட்டு இருக்காங்க, இவர் ஏன் எல்லாரையும் வர வச்சு இருபது லட்ச ரூபா கொடுத்து எல்லாத்தையும் நடத்துனாரு, ஏன் எல்லார் காலையும் உழுவுறாரு தெரியுமா? இவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்க எங்களோட வீட்டில் இறந்து போனவங்களுக்கு இவர் தான் காரணம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சுன்னா இவர் உள்ளார போயிடுவார் அப்படிங்கிறதுனால தான் இவர் எல்லாரையும் வர வச்சு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியை
ம். இருக்கலாம்ல, அந்த அந்த இது அந்த கோணத்துலயும் நம்ம பார்த்து தானே ஆகணும்.
அந்த கோணத்துல தான் மற்றவனுங்கெல்லாம் பார்க்குறானுங்க.
ம். ம். இல்ல, அந்த கோணத்துல நீங்களும் பா பார்க்கணும்ல.
புரியுதுங்களா? எதுக்கு பார்க்கணும்?
ம்.
ஏங்க, தப்பு செய்யாதவன் தண்டனை அனுபவிக்கணுங்கிற என்னங்க நெசசரி இருக்குது?
என்ன தப்பு செய்யல?
என்ன தப்பு செய்யலையா? என்ன தப்பு செஞ்சாருங்கிறேன். என்ன அப்படியே ஒவ்வொருத்தரா இது பண்ணாரா? கழுத்தை வச்சு கொன்னாரா? இல்லை கத்தி எடுத்து குத்துனாரா? என்ன பண்ணாரு?
அணு அணுவா கொன்னு இருக்காரு நிக்க வச்சு விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வர வச்சு.
ஏங்க, அவர்களோட அறியாமையில அவங்களா இடிச்சுக்கிட்டு செத்து போனதுக்கு எங்க தலைவன் எப்படி பொறுப்பாவான்? கொஞ்சமாவது அறிவா இருந்து யோசிக்கிறாங்களா?
உங்க பிரச்சாரத்துக்கு வந்து விஜயை பார்க்கணுன்றது தானே இறந்தாங்க. அப்ப விஜயும் பொறுப்பு தானே அதுக்கு.
எப்படிங்க? அதாவது என்னைய பார்க்க வர்றாங்க அப்படின்னா என்னைய வந்து வரிசையில் நின்று பார்த்துட்டு போலாமே.
ம்.
அவங்கவுங்க அவங்கவுங்க செல்ஃப் கான்ஃபிடென்ட்டு, செல்ஃப் டிசிஷன் ஒன்று இருக்குது. புரியுங்களா? செல்ஃப் எல்லாமே அவங்க தன் சுயம்புன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதில் ஏன் நிற்கலை? அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா?
ஆமா, நீங்க தான் மாற்று அரசியல் தரேன்னு வந்தீங்களா? மாற்று அரசியலை கொடுக்கும்பொழுது யார்ப்பா இவரு மாற்று அரசியல் தரேன்றாரு, அவரை பார்க்க வரலான்றதுக்காக அந்த மாற்று அரசியலை என்னதான் பண்றாருன்னு பார்க்கலான்னு இருந்தாங்க. இந்த பார்க்க வந்தாங்க, நாற்பத்தோரு உயிரை பலி வாங்கிட்டாரு.
மாற்று அரசியல் கண்டிப்பாக நடக்குங்க, அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ம்.
ஆனால் அந்த அரசியல் சொல்கிறேன், ஆனால் அந்த ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது, இவரால் மாற்று அரசியல் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு முனைப்போட இவரை எப்படியாவது ஜெயிலுக்கு அனுப்பணுங்கிற நோக்கத்தை உள்நோக்கத்தில் வச்சு தான் ஒரு லேடியை கூட வாங்கின அமௌண்ட்டை திருப்பி அமைச்சிருக்காங்க.
என்ன மாற்றத்தை பண்ணுவாரு? ம்.
ஆனால் சீரியஸாக சொல்கிறேன், ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதங்களுக்கு அப்புறம் அவங்க வந்து ஒரு கோடி ரூபா கேட்டு டிமாண்ட் பண்ணுவாங்க.
ம்.
சீரியஸாக ஒரு கோடி ரூபா கேட்டு டிமாண்ட் பண்ணுவாங்க.
அது பண்ணலாமே, நியாயம் தானே. ஏன் அப்படி பண்றதுல என்ன தவறு? அவரோட வருமானம் இல்லாதவரா, குறைந்த ஊதியத்தை வாங்குறவரா, ஒரு படத்துக்கு இரநூறு கோடி வாங்கக்கூடிய ஆட்கள் ஆள் ஆள் அவரு, உச்ச நட்சத்திர ஹீரோ, ஒரு கோடி ரூபா கொடுக்கறதுல என்ன இது?
அப்போ இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறவர் வந்து சும்மா சாதாரணமாக வந்து நாற்பத்தோரு கோடி ரூபாயை கொடுத்துர்லாங்கிறீங்க.
ம். கொடுக்கட்டுமே, என்ன கொடுக்கறதுல என்ன தவறு?
ஆ? இவங்க செத்து போனவங்க ஒவ்வொருத்தரும் உட்காந்து உட்காந்து சம்பாரிச்சா கூட ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சு சேர்த்து வைக்க முடியுமா அவங்களால?
ஆ, உயிர் போனால் மறுபடியும் வந்துருங்க.
எப்படி வரும்?
எப்படி வருமா? அடுத்தது பெத்தா ஏங்க சும்மா இது பண்ணாதீங்க. உயிர் ஜனிக்கிறது ஜாஸ்தி. மக்களோட இந்தியாவோட மக்கள் தொகையில தமிழ்நாடோட மக்கள் தொகை எவ்வளவுன்னு தெரியுமா? அவ்வளோ ஜனனம் நடந்துட்டு இருக்குது. போய் எக்மோர் ஆஸ்பத்திரியில எல்லாம் போய் பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு எத்தனையோ உயிர்கள் வந்துட்டு இருக்குது.
அதுக்குன்னு ம்
ஆனா பணம் அவ்வளோ ஈஸியாக சம்பாதிக்க முடியாது. பணங்கிறது தான் கஷ்டம், பணத்தை உருவாக்குறது தான் கஷ்டம்.
எத்தனையோ உயிர்கள் வருதுன்றதுக்காக தவெக பிரச்சாரத்துக்கு கூட்டு வந்து சாவடிச்சிடணும்னு சொல்ல வரீங்களா?
ஏங்க சாவடிச்சு சாவடிச்சுன்னு சொல்லாதீங்க.
ஆ ஆ
அவங்களா, அதாவது அவங்களா செத்ததுக்கு நாம பொறுப்பேற்றுக்க முடியாது.
இல்லைங்க, நான் ஒரு உயிரை கொ கொச்சைப்படுத்துறீங்களே நீங்க. போனா வந்துடும், திருப்பி உயிர் வந்துடும், பணம் வருமான்னு கேட்குறீங்களே, என்ன ஒரு நியாயம் இது?
இது கொடுத்ததே தண்டங்க.
ஆ
இது கொடுத்ததே, இந்த இருபது லட்ச ரூபா கொடுத்ததே தலைவர் வந்து உண்மையிலே சொல்றேன், தலைவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாரு. ரொம்ப ரொம்ப
ஏன்டா இருபது லட்சம் கொடுத்துட்டோன்ட்டா?
என்னங்க இப்படி பேசுறீங்க? இருபது லட்ச ரூபா கொடுத்ததுக்கு எங்க தலைவன் ஃபீல் பண்ணி அழுதுருக்கான்னு சொல்றீங்களா? இருபது லட்ச ரூபா போச்சே அப்படிங்கிறதுக்காக என் தலைவன் அழுதான்னு சொல்றீங்களா?
இருக்கலாம் இருக்கலாம், ஆமா ஆமா இருக்கலாம்.
ஆ ஆ புரிதல் பாருங்க. மக்களும் மக்களோட தமிழும் உங்களோட மாதிரி மீடியாக்கள் எவ்வளவு தப்பான ஒரு புரிதல். அவர் வந்து வேதனைப்பட்டு துக்கப்பட்டு ஒரு து துக்கத்தை அனுசரிக்கணுங்கிற நோக்கத்தோட மட்டுமே எல்லாரையும் வர வச்சு, எவங்க துக்க வீட்டில் இருக்கிறவங்கள வர வச்சு இது பண்ணுவான்? என் தலைவர் பண்ணாரா இல்லையா? ஒரு மாற்றம் வேணுங்க. ஒரு மாற்றத்தை இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க.
ம்
அடுத்து எங்க ஆள் வந்தாருன்னா ஒவ்வொரு மாற்றமும் நடக்கிற ஒவ்வொரு மாற்றமும் நீங்க பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. ஆமா.
அடுத்து இழவு இருந்ததுன்னா அந்த இட இழவு வீட்டில் இருந்த பணத்தை எடுத்து வந்து இவர் வீட்டில் வைக்கணும்னு சொல்லுவாரா? அந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்துவாரா?
ஏங்க உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கல ஒரு விஷயம். இன்னைக்கு பள்ளிக்கூடங்களில் சத்துணவுன்னு ஒன்று போடுறாங்க, தெரியுதுங்களா?
ஆமா.
ஆ, அந்த சத்துணவுல முட்டைன்னு ஒன்று போடுறாங்க, பார்க்குறீங்களா? ஆ, அந்த முட்டையை போய் பார்த்துருக்கீங்களா? ம், காடை முட்டை கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும். காடை முட்டை கூட ஒரு பெருசாக இருக்கும். கோழி அப்படி தான் முட்டை விடுமா? ஆ, நீங்கள் வந்து முட்டைங்கிற பேரில் நீங்கள் எதை நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
முட்டையை மாத்துறதுக்கா இவர் மாற்று அரசியல் தரப்போறாரு விஜய் வந்து?
ஏங்க ஒவ்வொரு சின்ன விஷயத்துலேருந்து பார்க்கணுங்க, புரியுதுங்களா?
முட்டை சின்னதா இருக்கிறது பார்க்கணும் அந்த மாற்று அரசியலை.
சும்மா முட்டைன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விஷயம் முட்டை அதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போகிறது கிடையாது, புரியுதுங்களா? எங்காலும் ஆட்சிக்கு வந்தா, விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாருன்னா சீரியஸாக சொல்கிறேன், முட்டைங்கிறது அவர் நினச்சி மக்களால் நினச்சி பார்க்க முடியாது.
ம்
அவ்வளோ பெரிய மாற்றமான ஒரு முட்டை கொடு கொடுப்பாரு.
எந்த அளவுக்கு ஒரு மாற்றமான பெரிய முட்டையை போட போறாரு விஜய்? என்னதான் நீங்க சொல்றதை பார்த்தா ஒன்றும் புரியல.
ஏங்க முதல்ல நெருப்பு கோழி முட்டையை பார்த்துருக்கீங்களா? ம், நெருப்பு கோழி முட்டை ஒவ்வொன்றும் ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ இருக்கும்.
இல்ல அதை வந்து ஸ்கூல்ல போட போறாரா?
அப்போ ஸ்கூலில் போடாமல் வேற எங்கே போட போறாரு? சத்துணவுல. ஏங்க சத்துணவுல போடுற விஷயத்தை பற்றி தானே இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கோம்.
இல்ல, நான் அவர் வேற ஏதோ முட்டையை போட போறாருன்னு பேசிட்டு இருந்தேன். அந்த மாதிரி பேசுறீங்களோ நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இல்லைங்க, நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க.
இல்ல இல்ல, கிண்டலா பண்ணல.
நீங்கள் வஞ்ச புகழ்ச்சி அணி நடத்துறது மாதிரியான விஷயமா நடத்துறீங்களா என்னன்னு தெரியல.
ம் இன்னும் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நீங்க அவரோட மாற்று அரசியலே முட்டையிலேருந்து ஆரம்பிக்க போகுதுன்றீங்க. இன்னும் முட்டையாவே இருக்காருன்றது தான் எல்லாரோட எண்ணமா இருக்குது.
எது கூமுட்டையாக இருக்காருங்கிறீங்களா?
ஆ, கரெக்டா சொன்னீங்க, அந்த வார்த்தைகளை எடுத்து கொடுத்துருக்கீங்க.
அதாவது உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறது வரைக்கும் எப்படி உங்களை திருத்த முடியுங்கிறதே தெரியல. ஆக்சுவலாக ஒன்றும் இல்லைங்க, டோல் ஃப்ரீன்னு ஒன்று இருக்குல்லங்க, டோல் ஃப்ரீன்னு ஒன்று இருக்குல்ல, டோல் ஃப்ரீன்னு வச்சு டோல் டோலுங்கிறீங்க, அது டோல் ஃப்ரீ அப்படிங்கிறாங்க, புரியுதுங்களா?
எங்களை திருத்தவோட ஆ ம்
இது வரைக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறானுங்களா? ஒவ்வொரு வண்டியும் காசு வாங்குறானுங்களா? உள்ளர போகிற ஒவ்வொரு வண்டியும் காசு.
அதை நம்ம பயன்படுத்துகிறோன்றதுக்காக கொடுக்குறாங்க. அந்த சாலைகளை பயன்படுத்தணும், நம்மளும் கொடுத்து தானே ஆகணும்.
ஏங்க மக்களுக்கு அரசாங்கம் எப்படி ஒரு ஃப்ரீ இருக்க வேணாம், புரியுதுங்களா?
ம்
எங்க எங்க விஜய் அவர்கள் வந்தார்னா எல்லாமே ஃப்ரீ தாங்க, எல்லாம் ஃப்ரீயா இருக்கும்.
டோல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துறாரு.
ஒரு ஒரு மக்களுக்கு எல்லாத்தையுமே இலவச மயமாக்குறது மட்டும்தான் விஜய் அவர்களோட நோக்கம்.
அவரே அங்கே எங்கேயோ படத்தை சம்பாதிக்கிறத வரி ஏய்ப்பு செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவர் வந்தாருன்னா நீங்கள் ஃப்ரீயாக பண்ண போறாரு, அதை பண்ணாரு சொல்லிட்டு இருக்கீங்க. நெருப்பு கோழி முட்டை போட போறாருன்றீங்க. சரியான முட்டையை போட சொல்லுங்க. அரசியலில் வந்து
நீங்கள் நீங்கள் கிண்டல் பண்ணணுங்கிற ஒரு மனநிலையிலேருந்து பேசுகிறீங்க.
கிண்டல் பண்ணுன்ற நோக்கம்லாம் எங்களுது கிடையாது.
ஆமாம், உண்மையான தன்மையிலேருந்து உண்மையான மனநிலையிலேருந்து எங்கள் எங்கள் தலைவரோட மனசை புரிஞ்சு வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்.
அவரு
எங்கள் எங்கள் தலைவர் எங்கள் எங்களுக்காகவும் எங்கள் மக்களுக்காகவும் என்ன செய்வார்னு, புரியுதுங்களா?
முட்டை போட போறாரா உங்களுக்காக?
ஒரு தமிழை வென்று கொடுப்பார், புரியுதுங்களா?
தமிழகத்தை வென்று கொடுக்க போறாரா?
சீரியஸாக ஒரு தமிழ் தமிழர்களுக்குன்னு ஒரு நாடு அமைச்சு கொடுக்கலன்னா, விஜய் அவர்கள் வந்து தமிழர்களுக்குன்னு ஒரு நாடு அமைச்சு கொடுக்கலன்னா, புரியுதுங்களா?
ம் அவருக்குன்னே ஒரு வீடு இல்லை.
என்ன ஏன் அவருக்கு வீடு இல்லைங்கிறீங்க?
நான் வீடுன்றது இருப்பிடத்தை சொல்ல புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரியல. ஆ ஓ, மனைவி மக்களோடு இருந்தால் தான் குடும்பம்னு இருந்தால் தான் வீடு, இல்லாட்டினா உறவுகள் இல்லைன்னா வீடு இல்லை அப்படின்னு. ஏங்க இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் அவர் அவரை வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அவர் தலைவனாக இருக்கார், அது தெரியுமா தெரியாதா? ஒவ்வொரு வீடு இருக்குல்ல, எத்தனை இந்த நாட்டில் எவ்வளோ வீடுகள் இருக்கோ அந்த வீட்டில் ஒவ்வொரு தலைவனாக அவர் இருந்துட்டு இருக்காருங்க, புரியுதுங்களா?
ம்
உங்களுக்கு வந்து அவர் சாதாரணம் கிடையாது. அவர் வந்து இப்போ தென் மாவட்டங்கள் போனீங்கன்னா முத்துராமலிங்க தேவர், என்ன புரியுதுங்களா? அவரை வச்சு தான்.
இவரு எந்த பக்கம் இருக்க போறாரு?
ஆ
விஜய் எந்த பக்கம் இருக்க போறாரு?
எது எந்த பக்கம் இருக்க போறாரா?
ம்
ஜாதியே இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் முத்துராமலிங்க தேவரோட படத்தை கூட அவர் இடம்பட செய்யலை மாநாட்டில், அவர் ஊர்லேயே நடத்தலை.
அது ஏஐ நேற்று போட்டிருக்காரு, ஏஐ மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு பார்த்தீங்களா? முத்துராமலிங்க தேவருக்கு மாலை போடுற மாதிரி ஒரு ஏஐ ஃபோட்டோவை வெளியிட்டிருக்கிறாரு.
ஒரு ஒரு விஷயங்க, அது ஏன் அவங்க வெளியிடலை, அவர் அந்த காரியம் செய்ய மாட்டார், புரியுதுங்களா?
ம் விஜய் வீட்டில் எல்லாரோட எல்லா தலைவர்கள் படமும் இருக்கும் போலயே. ஏன்னா எல்லா தலைவர் படங்களும் ஒரு படத்தை எடுத்து வச்சு மாலை போடுறாரு. காமராஜராக இருக்கட்டும், அம்பேத்கராக இருக்கட்டும், தேவராக இருக்கட்டும், இந்த மாதிரி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கவுங்க பிறந்த நாள் வருதோ அவங்களுக்குலாம் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு மாலை தூவுற மாதிரி எல்லாரோட ஃபோட்டோ வாங்கி வச்சிருப்பாரா அரசியலுக்கு வந்தவனவே?
நீங்கள் ஒரு விஷயம் நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகிறீங்க, உட்காந்துருக்கீங்க, அங்கே காந்திக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ம் இந்த இந்த நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்தவங்க, அதனால ஒரு அரசாங்கத்தோட இடம், அதனால அங்கே வச்சிருக்கிறாங்க. அதுல என்ன இது
இப்போ சுதந்திர நாட்டில் நாம எல்லாம் சுதந்திரமாக தான் இருக்கோமா?
இருக்கிறோமே.
எவ்வளோ அடிமைப்பட்டு கிடக்கிறோம் தெரியுமா? ஒவ்வொரு ஜாதி சண்டைகள் உருவாகி ஒவ்வொரு அடித்தடிகள்லாம் நடந்துகிட்டு இருக்குதுல்ல, ஒவ்வொரு ஆணவ படுகொலைகள்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. சுதந்திரங்கிறது வெள்ளைக்காரன்ட்ட சுதந்திரம் வாங்கினா சுதந்திரம் ஆயிடுச்சுன்னு நினப்பா? ஆ, வெள்ளைக்காரன்ட்ட சுதந்திரம் வாங்கினா நம்ம சுதந்திரமா?
நம்மளை நாமே அடிமைப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளார எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு. அது தெரியுமா தெரியாதா?
நீங்க சொல்றதை பார்த்தா என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல, அந்த அளவுக்கு நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
அதான் நல்லதை நாலு பேர் சொன்னால் அதை கேட்கறதுக்கு நாதி இல்லைங்கிற இடத்துல இருக்கிறப்ப நம்ம என்ன சொல்ல முடியும்?
ம்
தலைவரோட என்ன பகிரங்களை நான் பண்ணுறேன், அவர் பேச முடியாத வார்த்தைகள் அவர் இது வரைக்கும் ஏதாவது பேசுகிறாரா? முட்டாள்கிட்ட பேசி புரிய வைக்க முடியாதுங்கிறதுக்கு தான் பேசவே மாட்டேங்கிறாரு. புரியுதுங்களா? அவர் ஏன் பேசலை ஏன் பேசலைன்னா அறிவாளிகிட்ட உட்காந்து பேசினா பேசலாம், ஒரு முட்டாள் மக்கள்கிட்ட உட்காந்து பேச ஒரு நல்லா ஒன்று தெரிஞ்சுக்குங்க, ஒரு நாட்டோட நிலை என்னங்கிறது அந்த நாட்டோட திரைப்படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்கிறதுல தெரியும்.
ம் அப்ப அவர் பார்வைக்கு யாருமே அறிவாளி இல்லை.
புரியுதுங்களா? தமிழ்நாட்டோட நிலை என்னங்கிறத இன்னைக்கு வர தமிழ் திரைப்படங்களை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதெல்லாம் அறிவாளித்தனமாக இருக்கா? எங்கேயோ ஒரு கன்னட படம் தான் இன்னைக்கு வந்து உலக புகழுக்கு நவுறுது. புரியுதுங்களா? எங்கேயோ இருக்கிற ஒரு மஞ்சும்மல் பாய்ஸ் மலையாள படம் தான் உலக புகழுக்கு நவுறுது. தமிழர்கள் எவ்வளவு முட்டாளாக அறிவில்லாதவர்களாக இருக்காங்கங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மக்களை அடையாளப்படுத்துறதே திரைப்படங்கள் தான்.
விஜய் தெலுங்கு படம் டப்பிங் டப்பிங்ல நடிச்சு தான் பெரிய ஆள் ஆனாரு.
இப்படிப்பட்ட மக்கள்கிட்ட புரியுதுங்களா? புரியாத மக்கள்கிட்ட இப்படியே பேசி பேசி புரிய வைக்கணும்னா அதுக்கு ஒரு தனி மொழி வேணும்.
ம்
அதை லேர்ன் பண்ணுற விஷயம் வந்து ஜ இது வர டிசம்பர் இருபத்தி ரெண்டு நடக்கும்.
ஓ
அதுக்கப்புறம் எங்கள் தலைவர் வந்து பேசுவார் மக்கள்கிட்ட.
ஓகே,
இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அமைதியாக இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து என்ன சொல்கிறது, அறிவாளிகள்கிட்ட பேசுறதுக்கு விரும்புவார். முதல்ல உங்களை மக்களை வந்து அறிவு உள்ளவங்களா மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல இந்த ஊடகங்கள்லாம் சொல்கிறேன், இவங்கெல்லாம் மக்களை அறிவாளியாக இருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மக்களை மீண்டும் மீண்டும் முட்டாளாக்கி கொண்டு போயிட்டு இருக்காதீங்க.
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் விஜய் என்ன பேச போறாருன்றது. மிக்க நன்றி.
என்னத்த சொல்கிறது? சரி.